இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கொய்யா செடி தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கொய்யா செடியை நான் நூறு ரூபாய்க்குன்னு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து நட்டேங்க. இது ஒரு ஒட்டுக்கட்டுக்கு. இப்போ நல்லா இது பூ வச்சு பிஞ்சும் வச்சுருக்குங்க. இந்த பிஞ்சுக்கெலாம் உரம் கொடுக்கலைன்னா அப்படியே சின்னதாகவே இருந்துருங்க. அதனால் நானும் உரம் கொடுக்கலான்னு நினச்சேங்க. அப்புறம் என்ன, உரம் கொடுக்குற வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். ஸ்ட்ரைட்டாக எங்கள் காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற பயோகேஸ் ட்ரம்லேருந்து வெளியே வர கழிவு சாணத்தை உரமாக கொடுக்கலான்னு முடிவு செஞ்சேங்க. அப்புறம் அதையவே ஒரு பக்கெட் ஃபுல்லாக மண்வெட்டி வச்சு வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வீ அந்த கொய்யா கன்றுக்கு சுற்றியும் மண்ணை வெட்டி அதுக்குள்ளே அந்த உரத்தை போட்டேங்க. உரத்தை சமமாக பரப்பி விட்டுட்டு மண்ணை மறுபடியும் மேலே போட்டு மூடணுங்க. மூடிட்டு தண்ணி விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன பழ மரக்கன்றுலாம் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா ஏதோ ஒன்று வாங்கி வைங்க. Bye friends.